யாத்திரையாகமம் 34:28 இப்படி சொல்லுகிறது. Exodus 34:28, and he was there with the Lord. Who? Moses was there with the Lord 40 days and 40 nights. He did neither eat bread nor drink water, and he wrote upon the tables the words of the covenant, the Ten Commandments. அங்கே அவன், யார்? மோசே, அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள். நல்ல ஒரு பாக்கியமானதுங்க கடவுளோடு இருப்பது. கர்த்தரோடு இருந்தான். பக்க சொன்ன அவரு கர்த்தரோடு இருந்தார் அப்படின்னு. அவர் 10 கற்பலைகளாக உடன்படிக்கையின் வார்த்தைகளை. ஸோ 10 கட்டளை அப்படின்னோடனே நிறைய பேர் பயப்படுறாங்க. அதை படிக்க கூட சிலர் யோசிப்பாங்க. நான் இப்படி நினைக்கிறேன், 10 கட்டளைகள் 10 சட்டங்கள் தான். ஆனால் ஒரு லிஸ்ட் ஆஃப் ரூல்ஸ் என்பதை விட நான் நினைக்கிறேன் அது மனிதன் வாழ கற்றுத்தந்த நல்ல தத்துவங்கள். There are principles behind each commandment. Amen. So இந்த முதல் கட்டளை மட்டும் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தியானிப்போம். ஏன்னா நம்ம வேதத்தை தியானித்து வந்தோம் 7-8 வாரங்கள், அதை முடிச்சிருக்கிறோம். எத்தனை பேர் பைபிள் படிக்கிறீங்கோ? எப்போவுமே 27 பேர் தான். Okay, alright. There are 10 commandments. நான் நினைக்கிறேன் அந்த கட்டளைகளுக்கு பின்னாடி we have to look at the principles behind the commandments. அதில் எல்லாமே நான் இப்படி பார்க்கிறேன், அந்த நோக்கம் ஒன்று தான், தேவனோடு கூட உள்ள உறவை நம்ம வளர்த்துக்கணும். நான் சொல்கிறேங்க, வாழ்க்கையில் எல்லாத்தை விட நமக்கு ரொம்ப முக்கியமானது தேவனோடு இருக்கிற உறவை நம்ம என்ன செய்யணும்? வளர்த்துக்கணும். So there are principles of priority. முக்கியத்துவப்படுத்த வேண்டிய சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. So let me give you 2 points. இந்த 10 கட்டளைகளை கர்த்தர் கொடுத்ததனுடைய நோக்கத்தின் முதல் நோக்கம் நான் இப்படி சொல்ல போகிறேன். Number 1, it is about relationship. உறவை சார்ந்த விஷயம். நம் ஆண்டவர் நம்மோடு உறவில் இருக்க விரும்புகிறார். God desires our relationship. ஆதாம் ஏவாளை அவர் உண்டு பண்ணினார். எதற்காக? அவர்களோடு உறவில் இருக்க வேண்டும். பகலின் குளிர்ச்சியான வேளையில் கர்த்தர் ஆதாமோடும் ஏவாளோடும் நடந்தார். He always wanted a relationship. இஸ்ரவேலை கர்த்தர் மீட்டு கொண்டார் எகிப்திலிருந்து. எதற்காக? அவர்களோடு வாழணும்னு நினைச்சார். இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவன் வாசம் பண்ண விரும்புகிறார். He wants relationship with you. இப்படி சொல்லட்டுமா? உங்களையும் என்னையும் கர்த்தர் மீட்டு கொண்டதே. ஸோ the principle பாருங்க, ரிலேஷன்ஷிப் தான். உங்களையும் என்னையும் எகிப்திலிருந்து என்பது போல நம்மை மீட்டு கொண்டது எதற்காக? உறவுக்கு தான். யாத்திரையாகமம் 20ஆம் அதிகாரத்தினுடைய முதல் 3 வசனத்தை நீங்கள் கவனிக்கணும். Exodus 20:1, 2 and 3. And God spake all these words saying, தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளும் ஆவன, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. I am the Lord thy God which have brought thee out of the land of Egypt and out of the house of bondage. அடுத்த வார்த்தை மூன்றாம் வசனம், thou shall have no other gods before me. அதான் கட்டளை, முதல் கட்டளை, என்னையன்றி உங்களுக்கு வேறொரு தேவர். கொஞ்சம் பொசசிவாக இருப்பார் போல் இருக்கு. ஆமென். என்னையன்றி உங்களுக்கு வேறொரு தேவன் இருக்க கூடாது. அப்படின்னா என்ன சொல்றார்? I am your God, நான் தான் உங்க கடவுள், நான் உங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன். ஆமென். என்னை மாத்துனீங்கன்னா எனக்கு கோவம் வரும்ன்றார். ஒருத்தர் கேட்காத மாதிரி நடிக்கிறீங்க. இன்னைக்கு நிஜமாக இதை ஒரு 1 hour பேசணும்னு வைங்களேன், அடுத்த வாரம் நீங்கள் நிறைய பேர் வரமாட்டீங்க. Okay, so is we shall have no other gods before me. நான் உங்களை மீட்டு கொண்டேன், உங்களை வெளியே கொண்டு வந்தேன், உங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தேன். ஒரே ஒரு நோக்கம்தான், I want to have relationship with you. உங்களோடு உறவில் நான் இருக்க விரும்புகிறேன். நமக்கும் என்ன செய்தார்? நம்மையும் அதுதான் செய்தார். இஸ்ரவேலை எப்படி விடுவித்தாரோ, ரோமர் 6:6 எப்படி வாசிக்கிறோம், knowing this, that our old man is crucified with him, that the body of sin might be destroyed, that henceforth we should not serve sin. நாம் இனி அதை சேவிக்க கூடாது என்பதற்காக உங்களையும் என்னையும் கர்த்தர் விடுவித்தார். ஆமென். உங்களோடு கூட எத்தனை பேர் நம்புறீங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறார்? ஸோ எகிப்திலிருந்து கர்த்தர் இஸ்ரவேலை வெளியே கொண்டு வந்து 10 கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுக்கிறார். 10 கமாண்ட்மெண்ட்ஸ் என்று சொல்வதை நான் இப்படி சொல்றேன், 10 பிரின்சிபிள்ஸ் கொடுக்கிறார். எதற்காக இந்த 10 தத்துவங்களை கொடுக்கிறார், பிரின்சிபிள் கொடுக்கிறார்? ஏன்னா தேவனோடு உள்ள உறவை இன்னும் அதை ஆழப்படுத்தும். தேவனோடு நடக்கிறேன். ஆமென். நல்ல ரூல்ஸ் தான், இல்லைன்னு சொல்லலை, பட் நான் அதை பிரின்சிபிளாக பார்க்கிறேன். பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட சொல்லுங்க, என்னை எதுக்கு தெரியுமா விடுவித்தாரு? அவரோடு இருப்பதற்காக. நான் சொல்லும் போதே தெரியுது அவரோடு இருக்க நீங்கள் விரும்பலை அப்படின்னு. ஓகே, ஸோ தேவனோடு கூட எந்த அளவுக்கு நீங்கள் உறவில் இருப்பீங்க என்பதை நீங்கள் தான் நிர்ணயிக்கிறீங்க. நீங்கள் தான் அந்த ஆழத்தை நிர்ணயிக்கிறீர்கள். யாத்திரையாகமம் 20 முதல் 17 வசனங்களை வாசிக்கும் போது அவர் அங்கே சொல்லி, நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர்னு சொல்லிட்டு 3-17 வரைக்கும், யாத்திரையாகமம் 20 3-17 வரைக்கும் 10 கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுக்கிறார், 10 கட்டளைகளை கொடுக்கிறாரு. நம்ம அதை தொடர்ச்சியாக பேச போகிறதில்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இதை எடுத்துக்கிறோம். ஸோ இதை சொல்லி முடிச்சுட்டு 17 முடிச்சுட்டு 18 என்ன சொன்னார் பார்க்கலாம். 18-21 வரைக்கும் யாத்திரையாகமம் 20:18, and all the people saw the thunderings and the lightnings and the noise of the trumpet and the mountain smoking, and when the people saw it, they removed and stood afar off. தமிழ்ல படிக்கிறேன். ஜனங்கள் எல்லாரும் மெல்லமா படிங்க, அப்பதான் புரியும். இடி என்ன விளக்க நேரம் இல்லையா, நீங்களே விளக்கிப்பீங்க பாருங்க. இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் எக்கால சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள். அதை கண்டு ஜனங்கள் என்ன செய்தார்களா? பின்வாங்கி தூரத்திலே நின்று. ஹலோ, இருக்கீங்களா உயிரோட? ஜனங்க கிட்ட போக விரும்பல. ஆண்டவர் விரும்புறாரு, ஜனங்க கிட்ட போக விரும்பல, பயப்படுறாங்க, தூரமாய் நின்றார்கள். And they said unto Moses, அவர்கள் மோசேயை நோக்கி, யார்? ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை நோக்கி, எங்களோடு பேசும். யார் பேசும்? மோசே, நீங்க பேசும், நாங்கள் கேட்போம். தேவன் எங்களோடு பேசாதிருப்பாராக. இன்னைக்கு காலையில உங்ககிட்ட சிலர்கிட்ட அவர் பேசல, நீங்க செத்து போயிருவீங்க. ஸோ எங்ககிட்ட நீங்க பேசுங்க, அவர் எங்ககிட்ட என்ன செய்ய வேணாம், பேச வேணாம். எங்களுக்கு அவர்கிட்ட உறவு வேணும், ஆசீர்வாதம் வேணும், எல்லாம் வேணும். ஆனால் நாங்கள் நேராக அவரை சந்திக்க விரும்பல, பாஸ்டர் மூலியமா பேசிடுங்க. இருக்கீங்களாங்க? But let not God speak with us lest we die. ஆமென். அடுத்த வசனம் 21ஆம் வசனம். மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், உங்களை சோதிப்பதற்காகவும் நீங்கள் பாவம் செய்தபடியாக தம்மை பற்றும் பயம் உங்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதாகவும் தேவன் எழுந்தருளுகிறார் என்றார். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், ஜனங்க என்ன சொல்றாங்கன்னா, மோசே எங்களுக்கும் தேவனுக்கும் உறவு வேணாம், நீங்க வந்து பேசுங்க அவர்கிட்ட, பேசிட்டு அவர் ஏதாவது சொன்னார்னா எங்ககிட்ட நீங்க சொல்லுங்க, நாங்க ஒன்றும் அவர்கிட்ட நேராக போகணும். இன்னைக்கும் கிறிஸ்தவம் அப்படியே தான் இருக்கு. நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு தெரியும். எல்லாருமே இன்னைக்கு ஒரு மனுஷனை வச்சு தான் இவர் பேசுவார், அவர் பேசுவார், கோஷி பாஸ்டர் பேசுவார். நான் என்ன கேட்குறேன், ஆண்டவர் உன்கிட்ட நேராக உன்னோடு உறவில் இருக்க விரும்புகிறார். புரிஞ்சிருந்தா நீங்கள் ஆமேன்னு சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சண்டே சண்டே பாஸ்டர் நாங்கள் எல்லாம் வேலையை முடிச்சுட்டு ஆமேன் சண்டே மார்னிங் நாங்கள் 5 மணிக்கு வந்து உட்காருவோம், நீ அவர்கிட்ட பேசிட்டு எதா இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் கேட்குறோம். ஆனால் நாங்கள் நேராக அவர்கிட்ட நான் ஒரு அமைதி நிலவுது பாருங்க. ஆமேன். ஆண்டவர் என்ன தெரியுமா விரும்புறாரு? பாஸ்டருக்காய் நன்றி, மோசைக்காய் நன்றி, ஆனால் நான் என் ஜனங்களோடு நேராக உறவில் இருக்க விரும்புகிறேன். வரலையே சொல்ல மாட்டீங்களாங்க? தேவனுடைய பிரசன்னத்தில் எப்பெல்லாம் வரமோ அப்பெல்லாம் நம்ம மாம்சம் சாகும். நிஜமா தேவனை நீங்க இன்னைக்கு உணர்ந்தீங்கன்னா உங்களுடைய பெருமை அது இது எல்லாம் ஒடுக்கப்படும் பாருங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவர் ஆராதிப்பதற்கு. ஆமென் சொல்ல மாட்டீங்களாங்க? ஸோ நீங்க எவ்வளோ தூரம் அவர்கிட்ட வர்றீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுடைய பல விஷயத்தை அவர் அலசிடுவார். அதனால கிட்ட போறதை விட தூரமா இருந்துட்டா நான் நானா இருக்கலாம், நீ நீயா இருக்கலாம், நடுவில் மோசே நிற்க வச்சுட்டு நாங்கள் தப்பிச்சு இப்படி ஓட்டிக்கிட்டே இருப்போம். ஒருத்தரும் புரியாத மாதிரி நடிக்கிறீங்க, ஒரு அலையிலேயே சொல்லிடுங்க பார்க்கலாம். So Moses, you have a relationship with God, we have a relationship with God through you.
ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் நான் விரும்புறேன். 103ஆம் சங்கீதத்தில் அழகா ஒரு வார்த்தை இருக்கு, நம்ம நிறைய வாட்டி தியானிச்சிருக்கோம். He made known his ways to Moses and he made known his acts to the children of Israel. 103ஆம் சங்கீதம் 7, எல்லாரும் கூட படிங்க. அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். ஒரு நிமிஷம் நான் நல்லா கவனிங்க. கிரியைகள், செயல்கள், ஆக்ட்ஸ், அவர் செஞ்சதெல்லாம் இஸ்ரவேலுக்கு புரிஞ்சது. ஆனா மோசேக்கு வழியே தெரிஞ்சது. உறவில் இருக்கிறவர் மோசே, தூர நிற்கிறவர் ஜனம். தூர நிற்கிறவருக்கு செங்கடல் பிளந்தார், எரிகோவை உடைத்தார், இதுதான் தெரியுது. ஆனா மோசேக்கு ஏன் பிளந்தார், ஏன் செஞ்சார், எப்ப செய்வார் எல்லாம் தெரியுது. ஸோ உறவுல ஒருத்தர் இருந்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு ஆழமா புரியும். நீங்க தூரம் நின்றீங்கன்னா வழிகள் தெரியாது, செயல்கள் தெரியும். நான் சர்ச்சுக்கு போனேன், கடவுள் என்னுடைய தலைவலியை சுகமாக்கினார், அது உனக்கு தெரியும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அதை தாண்டின ஒரு ஆழத்துக்கு நீங்க வரணும்னா நீங்க மோசே கிட்ட இருக்கக்கூடாது, நீங்க தேவன் கிட்ட இருக்கணும். புரிஞ்ச நல்ல சபையார் ஒரு ஆமேன் சொல்வீங்கன்னு நினைச்சேன். ஹல்லேலூயா. ஸோ அவர் சொல்றார், நீங்க என் கூட உறவில் இருக்கணும். ஏதோ நான் தருகிற கட்டளையில் இதை செய், இதை செய்யாத, இதை செய் என்று ஒரு லீகலிசம்ல இருக்காதீங்க. உங்க கூட நான் ஆழ்ந்த உறவில் இருக்க விரும்புகிறேன். எத்தனை பேர் தேவனோடு கூட ஆழமான ஒரு உறவில் நான் இந்த காலத்தில் இன்னும் அவரை அறிந்து, இன்னும் அவருக்காய் வாழ்ந்து, இன்னும் அவர் சத்தத்தை கேட்டு, இன்னும் அவரோடு நடப்பேன்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஒரு அலேலியா சொல்லிடுங்க பார்க்கலாம். Amen. Praise the Lord. இந்த வேதத்தில் இருக்கிற எல்லாமே நம்மளை ஒன்றுக்கு தான் நடத்துகிறது. It's about relationship. அதெல்லாமே உறவை காட்டுகிறது. இந்த நாட்களில் இந்த பீடத்திலிருந்து செய்தியை கேட்கிற தேவ மக்களே, ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? வாரா வாரம் எனக்கு ஏதாவது பிரச்சனை தீரும் என்று ஒரு மனிதன் பின்னே ஓடுகிற நாள் போய், நீங்க உங்க வீடுகளில் பைபிளை திறந்து, எனக்கு தெரியும் இப்படியெல்லாம் சொன்னா கூட்டம் சேராது தெரியும், பைபிளை திறந்து நீங்க படிச்சு, நீங்க முழங்கால் படியிட்டு கர்த்தர்கிட்ட பேச, அவர் உங்களுக்கு சத்தியத்தை வேதத்திலிருந்து சொல்ல, உங்க கூட பேச, நீங்களும் அவரும் உறவில் வளர்ந்து, நீங்க அதுக்கப்புறமும் சபைக்கு வந்து நீங்களும் நானும் வார்த்தையில வளர வளர சபையே வேற லெவல்ல இருக்குங்க. ஒரு இடையில சொல்ல மாட்டீங்களே. So number 1, it's all about relationship. Number 2, ஆண்டவர் என்ன விரும்புகிறார் இந்த கட்டளைகளில் என்ற முதல் இடத்துக்கு வருகிறேன். இது வார்த்தையை அழுத்தி சொல்லிட்டு போயிடுறேன். Worship our God only. நீங்க எகிரி இல்லாமன்னு சொல்லியிருக்கணும். இந்த தேவனை தவிர இன்னொரு தேவனை நீ நமஸ்கரிக்க.
பார்த்தீங்களா, அமைதியாக வருது. என்னமோ பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுதே, அல்லேலூயா வரலையே. என்ன சொல்கிறேன், இந்த தேவனை தவிர இன்னொரு தேவனை நீ நமஸ்கரிக்க கூடாது. God says, worship me only. I repeat my word one more time. He says, worship me only. இப்போதாங்க கொஞ்சமாக ஆமீன் வந்துச்சு. மூணாம் வசனம் சொல்றார், you shall have no other gods before me. அந்த வார்த்தை பாருங்க, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டா இருக்கவர். இங்கிலீஷில் அது நல்லா இருக்கு, you shall have no other gods before me அப்படின்றார். ஏன் அது பிஃபோர் என்ற வேர்டு யூஸ் பண்றார் அப்படின்னு படித்தா அதுலவே ரொம்ப ஆழம் இருக்கு. நான் இங்கிலீஷ் டீச்சராக மாற வேண்டியிருக்கும், அதனால் அதை பண்ண நான் விரும்பலை. ஏற்கனவே படித்து நொந்து போய் வந்திருக்கீங்க, புரியல. பிஃபோர் மீ அப்படின்னா you shall have no other gods before me அப்படின்னா ஆஃப்டர் மீ, பிசைடு மீ, நீங்கள் இன்னொரு கடவுளை வச்சுக்கலாமா என்ற மாதிரி சொன்ன மாதிரி எனக்கு இருக்கு. அதுக்கப்புறம் போய் உங்களுக்காக ஆமேன், அதையும் நான் ஆழமாக படித்தேன். ஸோ the before என்ற word is a conjunction or a preposition. ஆமாம், கன்ஜங்ஷன்னா ரெண்டு சிந்தனைகளை இணைக்கும் வார்த்தை இங்கிலீஷில் கன்ஜங்ஷன், இணை வார்த்தை. ஆனால் ப்ரிப்போசிஷன்னா ஒன்றை சொல்லிட்டு அந்த சொன்ன தாட்டை கிளாரிஃபை பண்ணுவது ப்ரிப்போசிஷன். இப்போ உங்களுக்கு இது ஒன்றும் புரிய போகிறதில்ல காலையில், பரவாயில்ல, ஒரு ஆமீன் மட்டும் சொல்லிடுங்க பார்க்கலாம். இப்படி சொல்லட்டுமா? I am going to the store அப்படின்னு சொல்கிறேன். I am going to the store. நான் ஸ்டோர் போகிறத சொல்லலைனாலும் ஒன்று எனக்கு ஒரு செயல் நடக்குது, ஐ ஆம் கோயிங். ஆமேன். அந்த ஸ்டோர் சேர்க்கலனாலும் ஒரு தாட் இருக்கு, அந்த தாட்டை கிளாரிஃபை பண்ணுவதான் ப்ரிப்போசிஷன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்ப அவர் சொல்றாரு, thou shall have no other gods before me அப்படின்னா என்னை தவிர வேற யாரும் உனக்கு கடவுளா இருக்கக்கூடாது. அந்த பிஃபோர் மீ என்றால் இந்த தாட் அவர் கிளாரிஃபை பண்றாரு. அப்படின்னா என் முன்னாடி இருக்கக்கூடாது, என் பின்னாடி இருக்கக்கூடாது, இடது பக்கம் இருக்கக்கூடாது, வலது பக்கம் இருக்கக்கூடாது, பீரோல இருக்கக்கூடாது, கட்டில் கீழே இருக்கக்கூடாது, கல்யாணத்துல இருக்கக்கூடாது. போச்சுரா? ஆமீன். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? He says, I am, அவர் வைராக்கியமா சொல்றார், நானே உங்கள் தேவன், என்னை அன்றி உங்களுக்கு வேற தெய்வம் இருக்கக்கூடாது. ஆமென். You shall have no other god. So he is clarifying it by telling it. அதை தெளிவுபடுத்துகிறார். ஏன் தெளிவுபடுத்துகிறார் இஸ்ரவேலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்திலிருந்து தான் இஸ்ரவேல் வந்தார்கள். எங்கே இருந்து வந்தார்கள்? எகிப்திலிருந்து வந்தாங்க. எகிப்து அந்த காலத்தில் மற்ற எல்லா சொசைட்டியை விட, எல்லா கல்ச்சரை விட அதிகமான தேவர்களை கொண்ட ஒரு கலாச்சாரம் எகிப்து. அந்த நாட்டிலிருந்து இஸ்ரவேல் 430 வருஷம் அங்கேயே வாழ்ந்து வளர்ந்து சேவித்து அங்கேயே எல்லாம் பண்ணி இங்க வராங்க.
பலவிதமான கடவுள்கள் அவங்களுக்கு இருந்தாங்க. 29 மெயின் காட்ஸ், 2000 சின்ன கடவுள்கள் எகிப்தில் அன்றைக்கு இருந்தார்கள். நான் பேசுவதெல்லாம் இங்கே எகிப்தை பற்றி. ஓகே, இது வேற அப்புறம். ஸோ அந்த கடவுள் பேர்களை வேணா உங்களுக்கு லிஸ்டா கொடுக்கலாம். அம்மான், அனூபிஸ், அத்தேன், அத்தூம், பசேட், பெஸ், நூன், நட்டு வேற இருந்துச்சு. இப்படி நிறைய கடவுள்கள் எகிப்தில் இருந்தார்கள். கர்த்தர் சொல்றாரு, நீங்க அந்த 430 வருஷம் தலைமுறைகள் வாழ்ந்த ஒரு கலாச்சாரத்தினுடைய இருட்டிலிருந்து இப்போ உங்களை நான் வெளியே கொண்டு வரேன். நீங்க அதை தாண்டி இங்க வந்த பின்னாடி என்னை அன்றி உங்களுக்கு வேறொரு தெய்வம் இருக்கக்கூடாது. நான் பைபிள் இருந்து பேசுறேன், பைபிள் நம்புற தேவ ஜனங்களுக்காய் பேசுறேன். அல்ல சொல்ல மாட்டீங்களா? என் முன்னாடி இருக்கக்கூடாது, பின்னாடி இருக்கக்கூடாது, லெஃப்ட்ல இருக்கக்கூடாது, ரைட்ல இருக்கக்கூடாது, எங்கேயுமே என்னை அன்றி உங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கக்கூடாது. ஏசாயா என்ன சொன்னார்? 45ஆம் அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனத்தில் 45:5 இப்படி சொல்றார், I am the Lord, நானே கர்த்தர். என் கூட படிங்களேன் சத்தமா, நானே கர்த்தர், வேர் ஒருவர் இல்லை, என்னை தவிர தேவன். ஒரு அல்லேலூயாலாம் சொல்ல மாட்டேன். இப்போ அதுல நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், என்னதான் நடந்தாலும் உங்களை ஆசீர்வதிச்சாலும் அவர் கர்த்தர், எதுவுமே நடக்கலனாலும் கர்த்தர். சிலர் பார்த்துருக்கீங்களா, நான் இன்னைக்கு போவேன், நான் இதெல்லாம் சொல்லுவேன், இதெல்லாம் நடந்தா அவர் கர்த்தர், நடக்கலைன்னா அவர் கர்த்தர். நான் சொல்ல நீ வரவே வேணாம். நான் கர்த்தர், என்னை இன்றி உங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்க கூடாது. So God is giving us a principle, and the principle number one is relationship. உறவு சார்ந்தவராய் இருக்க விரும்புகிறார். ஆமென்.